வணக்கம் நண்பர்களே, ஒரே நடிகர்கள் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடித்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். எம்ஜிஆர் நீரும் நெருப்பும் படத்தில் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு. உத்தமபுத்திரன் படத்தில் சிவாஜி கணேசன் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு. ரஜினிகாந்த் எந்திரன், பில்லா, ஜானி, நெற்றிக்கண் ஆகிய படங்களில் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு. kamalhaasan Aalavandhan, Thasaavatharam, Enthiran Chandran போன்ற படங்களில் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு. விஜயகாந்த் ராமன் ஸ்ரீராமன் மற்றும் ராஜதுரை படங்களில் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு. விஜய் அழகிய தமிழ் மகன் படத்தில் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு. அஜித் வாலி மற்றும் வரலாறு படங்களில் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு. சத்யராஜ் அமைதிப்படை, வில்லாதி வில்லன், ஐயர் ஐபிஎஸ் போன்ற படங்களில் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு. கார்த்திக் சின்னராஜா படத்தில் வில்லனாகவும் ஹீரோவாகவும் நடிச்சிருக்கிறாரு. சரத்குமார் சண்டமாருதம் படத்தில் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு. ஜெய் சூர்யா படத்தில் அர்ஜுன் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சிருக்கிறார். நடிகர் சூர்யா பேரழகன் மற்றும் 24 போன்ற படங்களில் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு. நடிகர் விக்ரம் இருமுகன் படத்தில் ஹீரோ மற்றும் வில்லனாக நடிச்சிருக்காரு. நடிகர் simbu Manmadhan படத்தில் ஹீரோ மற்றும் வில்லனாக நடிச்சிருக்காரு. நடிகர் dhanush நானே வருவேன் படத்தில் ஹீரோ மற்றும் வில்லனாக நடிச்சிருக்காரு. மோகன் தீராத விளையாட்டு பிள்ளை மற்றும் மனிதன் மாறிவிட்டான் படங்களில் ஹீரோ மற்றும் வில்லனாக நடிச்சிருக்காரு. நடிகர் முரளி புதியவன் படத்திலும் புதிர் படத்திலும் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சிருக்கிறாரு. நடிகர் ஜெயம் ரவி ஆதி பகவான் படத்தில் ஹீரோ மற்றும் வில்லனாக நடிச்சிருக்காரு. நடிகர் ஜீவா சிங்கம்புலி படத்தில் ஹீரோவாகவும் வில்லனாகவும் நடிச்சிருக்காரு. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.